அவன் என்ன பாட்டு பாடலாம் மொத்தமா
எடுத்து நான் விடவா?
வரவே.
சொல்லு மகாராஜா.
அவன் என்ன பாட்டு பாடலாம்?
அது என்ன பாட்டு பாடினான பேரு?
ஏய் தேவடியா பையன் ஓசிட்டு வந்த
விடவா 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 விடவா.
நீ ஓரம் போ. என்னத்த விடவா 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 விடவா.
அது என்ன தெரியுமா?
ஆ
விடவா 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 வாயில என்ன?
அப்பால போட்டால உம்மால எல்லாம் சௌரியமா?
என்ன
வாதியார் போனா வா.
என்னடா ஓட்டவங்க மகன் கேட்டுனுங்கிற?
ஐயோ தவறா நினைக்காத ஐயா. வீட்டுக்கு நேத்து போனாரு.
ஆ, நாடகம்.
நேற்று திண்டிவனம் பக்கத்துல நாடகம் ஆட்டி நீங்க இன்னைக்கு இந்த தேனாம்பேட்டை நாடகம் 11 ராத்திரின்னு கூட்டு வந்தாங்க.
ஆமா ஆமா
அதனால வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டி எல்லாம் பார்த்து பொண்டாட்டி பிள்ளை பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா.
அப்ப வீட்டுக்கு போனாரு.
வீட்டுக்கு போனாரு.
வீட்டுல அவங்க அம்மா, அவங்க பாப்பா, அவங்க அக்கா, அவங்க ஆயா எல்லாரும் சௌரியமா அப்படி கேட்டது ஓடேந்து ஓடேந்து சூத்து அடிக்கிறான்டா.
அம்மா, பாப்பா, அக்கா, ஆயா எல்லாரும் சௌரியமா? அவன் நல்லா தானே கேட்டுக்கிறான்.
ஏய் சூத்துல அடிக்கிறான்.
அது நல்லா தானே கேட்டுக்கிறான்.
ஆ
அது ஏன் அடிக்கிறீங்க?
ஆ
அது ஏன்டா அடிக்கிறா?
அதுக்கு நானு பைத்தியக்காரன்.
ஏன்டா அடிக்கிறா?
நானு
தவற நினைக்காதீங்க ஐயா.
என்ன உங்க மனவர் கேக்குற?
ஐயோ உங்களை என்னைக்கா நான் கேப்பனா? ஏய் மூடி வச்சுங்கப்பா, மூடி வச்சுங்க.
என்னத்த
ஓடேந்து கழிச்சிட்டாருன்னா பொருளுக்கு பாதுகாப்பு இல்ல.
என்ன போறவன் நானு?
ஆ ஐயா நேற்று நாடகம் நடத்தி வீட்டுக்கு போனீங்களே, வீட்டுக்கு போனீங்க.
நான் சொல்லு.
வீட்டுல உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க பாப்பா, அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், அதுக்கு தான் அப்பயே சொன்னேன்.
என்னானு?
கோழிக்கறி அதிகம் துண்ணாதியா, கோழிக்கறி அதிகம் துண்ணாதியான்னு.
ஆமா
அங்க போறவங்க கோழிக்கறி வச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உன்னை காத்து மாசம் என்ன வச்சது, இன்னைக்கு கோழிக்கறி துண்ட பாத்தியா? இப்ப அந்த வேணா காட்டுதா?
எப்படி? அட வெறுநாளைக்கு போறவன.
அதே மாதிரி காட்டுது.
சரி மேல சொல்லு.
அதுதான் இப்ப நாய் உங்க கோழிக்கறி துண்ணாத.
நேற்று கூத்தாட விட்டு
கூத்தாட்டி வீட்டுக்கு போனீங்களா? வரும்போ வரும்போ தீவார வண்டி வச்சு தீவார வண்டி கூத்துல அடிச்சிட்டோம்.
எதுக்கு இதுவா தீவார வண்டி?
எல்லாம் நவுந்துருங்க, இல்ல ஹெல்மெட் போட்டு உட்காருங்க.
நேற்று கூத்தாட விட்டு
கூத்தாட்டி வீட்டுக்கு போனீங்களா? வீட்டுல உங்க அம்மா, உங்க பாப்பா, உங்க அக்கா, உங்க ஆயா எல்லாம் சௌரியமா?
ஆயா, நீ ஏன் கேக்குறது பூரா?
ஏன் கேக்குற?
ஏன்
உங்க அம்மா எங்க அம்மாங்க. ஏன் உன்னை சொன்னா உங்க அம்மா எனக்கு அப்பாவா?
இது நியாயம். ஏன்னு சொன்னா பிள்ளை போது, கோவில் போது, தடாகம் போது,
பிள்ளை என்பது போது, கோயில் என்பது போது, கதை என்பது போது, ஆமாங்க, ஊர் போது, தாய் என்பவர் போது.
ஊர் போது, தாய் என்பது போது. எங்கம்மா உங்கம்மா
உங்க அக்கா எங்க போ?
காசுலாம் வெளியே வருதா?
இல்ல நான் நாலே நாள் இட்டு தான் சார்.
நான் சொல்லு.
உங்க அக்கா எங்க அக்கா, உங்க அம்மா எங்க அம்மா, உன் பாப்பா என் பாப்பா, உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் தம்பி என் தம்பி, உங்க ஆயா எங்க ஆயா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
உங்க அக்கா எங்க அக்கா, உங்க அம்மா எங்க அம்மா, உன் பாப்பா என் பாப்பா, உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் தம்பி என் தம்பி, உங்காயா எங்காயா. என் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி அது சபா சபா அடிக்கிறாங்க.
பரவாயில்ல தாய், தாய் மக்களுக்காரா காலைல உனக்கு 100 ரூபாய் ஜிபே பண்றேன்டா. சபாஷ் போறது
புறவே இங்க வா, எழுந்து வா, வாடா.
அவன் போகக்கூடாது பாவம்.
எனக்கு வரலையா?
என்ன என்ன சந்தேகம்?
ஏண்டா மறுபடியும் சொல்லு.
என்ன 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 திட்டுறேன்? ஐயா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
இருக்கலாம் ஒரு வகையில.
ஒரு வகையில ஏங்க உன் பேரு அஜித் குமார், என் பேரு அஜித் குமார் தான்.
ஏன்னா என் பேரு அஜித்குமார், உன் பேரு அஜித்குமார், நான் அண்ணன், நீ தம்பி.
நீ அண்ணன், நான் தம்பி.
என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டினா அப்ப உன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
ஆமா, உனக்கு அங்கேயா ஓடும்.
நம் நாடோ அதோ பார்த்தால் என்ன தெரிவருது?
நாடு அதோ பார்த்தால் ஒரு கேள்வி மூத்திரம் பெய்து.
பெரிய மூத்திர மேல யார உதவாங்க?
அது நீங்க வாங்கலாம். அதுவும் நேரத்துல இருந்து இடம் கிடைக்காத லோல் படுத்து இப்படியே பிடிச்சி
அந்த உலகத்திலே நம் நாடோ வடமத
நாடு வடமதுரை, வடமதுரையை ஆண்டு மறுபடியான பெற்றாத்தானே உன் தந்தை,
அந்த வடமதுரை ஆண்டு வரக்கூடிய என்னை பெற்றெடுத்தானே என் தந்தை, என் பிதா, என் குரு, என் அப்பா.
உங்க அப்பா யாரு?
அவர் யாரு? அவன் தான் உக்கரஜேன மன்னன்.
ஓ, உங்க அப்பா முக்கரசேன.
இல்ல
ஏங்க வாழைப்பழம் வாங்கி கொடுக்க வேண்டியது கொஞ்சம் சீக்கிரமா வரும்.
முக்கரசேன இல்ல, உக்கரஜேன மன்னனுக்கும் என்னை பெற்றாலே என் தாய், எங்க அம்மா, அவர் யாரு?
ஓ, உக்கரசேன மன்னனுக்கும். ஆமா, உங்க தாய், உங்க அம்மா யாரு?
உக்கர பூசணி.
ஓ, உங்க அம்மா முத்தன பூச்சினி, முத்தன பூச்சினி.
உத்தம தேவி.
ஆ, உத்தமி தேவி இருவருக்கும்.
இந்த இருவருக்கும் பிறந்த பிள்ளை மூன்று செல்வம்.
ஆமா. ஏங்க அம்மாளுக்கு 3,
உக்காளுக்கு 7 8, எங்க அம்மாளுக்கு தான் 3.
எங்க அம்மாளுக்கு 2 தாங்குதா.
கருத்தி விடுவேன்.
நான் காட்ட மாட்டேன்.
என்ன கேட்கற காட்ட மாட்டேன்.
ஐயோ, நீ கடிக்கிறத நான் காட்ட மாட்டேங்க. தவிர நான் ஒண்ணு சொல்லிடுறேன்.
இருக்கு. அப்ப இந்த இருவருக்கும் பிறந்த பிள்ளை 3 செல்வங்கள் பிறந்தோம்.
ஆமா, 3 செல்வம்.
அதிலே முந்தி முதலாக ஏய் நான் எப்படி பிறந்தேன், நான் யாருக்கு பிறந்தேன், அந்த விவரத்தை சொல்றேன்.
அதுவே ஓ, எப்படி பிறந்தோம், யாருக்கு பிறந்தோம்?
உன் காதலை கேட்டு நல்லா உலக கேட்கறியா?
கேட்டு நான் கேட்கிறேன் ஐயா.
முந்தி முதலாக என் தாய்க்கும் என் தந்தைக்கும் அங்கே திருமணம் நடந்தது.
முதலாக ஓ, என்னதுங்க?
திருமணம் நடந்தது.
எம்மா தூரத்துக்கு நடந்தது, எம்மா தூரம் நடந்தது.
ஓ ஒருத்தன் நந்தன சிகல வரைக்கும் நடந்தது. கல்யாணம் பண்ணி வைத்தார்கள்.
எத்தனை பண்ணி வச்சாங்க?
திருமணம் செய்து வைத்தார்கள்.
திருமணம் செய்து வைத்தார்கள்.
இந்த செய்தத்துடனே என் தந்தை சிவ சிமாத்தில் அமர்விருக்கும்.
செய்த தந்தை
அபயம் அப்படி என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவர் ஓடி வருகிறார்.
அபயம் அப்படி என்று நாட்டு மக்கள் எல்லாம் ஓடி வந்தார். என்னவென்று நாட்டிலே சிங்கம், புலி, கரடி, சென்னாய், பன்றி கூட்டம் இதையெல்லாம் இருக்கிறது.
என்னவென்று நம் நாட்டிலே சிங்கம், புலி, கரடி, சென்னாய், பன்றி கூட்டம் இது எல்லாம் நாம் பயன்படுத்தி விராட்டி வருகின்றன. அதனாலே இதற்காக வேண்டி நாங்கள் கப்பம் கட்ட முடியாது அப்படி என்று சொன்ன உடனே எழுந்தார் என் தந்தை.
அதனாலே வேண்டி கப்பம் கட்ட முடியாது. ஆமா, சொன்ன உடனே எழுந்தார் தந்தை.
யாரே
உங்க அப்பா எழுந்த உடனே என்னாச்சுங்க?
எழுந்த உடனே அங்க என்ன இருக்கிறது பார்த்தார். என் தாயவள கூடி உக்கர பூஷணி மன்னா, திருமணம் நடந்து இவ்வளவு நாளாக நீங்க வெளியே எங்கேயும் கூட்டு போகல.
ஆமா, உக்கரமுத்துரு மன்னா நடந்து நானாய எங்கேயும் அழைத்து போல.
அதனால நீங்க நந்தவனத்திலே ஒரு பக்கம் சென்று நீங்க மிருக வேட்டை ஆடுங்கள்.
அதனாலே நந்தவனத்திலே ஆடுங்கள். மிருக வேட்டை ஆடுங்க. நீங்க ஒரு பக்கம் காட்டுல போய் நீ வேட்டையாடுங்க, ஒரு பக்கம் சென்று
நான் ஒரு பக்கம் சென்று நான் என்ன செய்கிறேன்? இந்த நந்தவன வேடிக்கை எல்லாம் நான் பார்த்துக் கொண்டு வருகிறேன் அப்படி என்று சொல்லவும் இந்த இருவரும் நந்தவனம் ஏகினார்கள்.
ஆமா, ஓ பார்த்து கொண்டு வருகிறேன். ஆமா, இருவர் நந்தவனம் போனாங்க.
என்னது நந்தவனம் ஏகிய உடனே அங்க என்ன ஆச்சு?
சேர்ந்த உடனே என்ன ஆச்சுங்க?
என் தந்தை ஒரு பக்கம் மிருக வேட்டை ஆடவும், யாரு
தந்தை ஒரு பக்கம் மிருக வேட்டை, உங்க தந்தை மிருக வேட்டை ஒரு பக்கம் ஆடவும் ஆடவும், மற்றொரு பார்த்திருந்தார்.
ஆடவும், மற்றொரு பக்கம் நந்தவன வேடிக்கை பார்த்திருந்தார்.
உங்க அம்மா பணத்திற்கு அதிகாரி யாரு?
பார்த்த உடனே அந்த வனத்திற்கு அதிகாரி அவன் யாரு? காலாதேவி.
காலாநியமி.
யாரு என்று சொல்லக்கூடிய அந்த அசுரன் என் தாயை பார்த்து அவன் காதல் ஊற்றான்.
காலாநியமி சொல்ல முடியாத அசுரன் தாயை பார்த்து ஏன் காதுல விட்டான்?
என் மூகல ஓடா மோகம் கொண்டான்.
ஓ மோகம் மோகம் என்றால் என்னங்க?
மோகம்னா லவ். லவ்டா.
ஓ லவ்னா
நான்
லவ்னா என்னங்க?
தகப்பனுக்கு
ஓ
நேத்து நானும் உங்க அக்காவும் கரும்பு தோப்புல போய் வந்துட்டு கூட உனக்கு 10 ரூபா கொடுத்து
நேத்து ஆமா சரிக்கா, நான் சிலேபி வாயா. ஓ 10 ரூபா கொடுத்துட்டு போனீங்க. அந்த 10 ரூபா எடுத்து போய் கூட நான் உன் பாப்பாவுக்கு குச்சி ஐஸ் வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க கூட வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னே இருந்தால.
இதை பார்த்தால் ஐயோ ஐயோ ஐயோ, நம் மனைவியை நாம் பறிபுத்து விடுவோம்.
ஐயோ நம் மனைவி பறி கொடுத்துடுவோம் அங்கிருந்து.
அங்கிருந்து அங்கு யுத்தம் முடிந்து சண்டை செய்து மேலாக வீட்டுக்கு வந்திருந்தார்.
ஆமா ஆமா,
எல்லாரும் வந்தவனே அதே சிந்தனை என்னன்னு, அந்த மனத்திலே நம் மனைவி நாம் பறிமுத்து விடுவோம் அப்படி என்று அந்த சிந்தனையோடு என் தாயும் தந்தையும் கூடி கலந்தார்கள்.
சிந்தனை ஏன் வனத்திலே மனைவியை பறி கொடுத்திருப்போம் அப்படி என்று ரெண்டு பேரும் கூடி கலந்தார்கள்.
பின்போ இரவு தங்காது மூன்றோ நாளுக்குள்ளே நான் ஜனனமானேன்.
ராஜாங்காது. ஆமா, நாய்க்குள்ளே என்னென்ன
நான் பிறந்தேன்.
நீங்க பிறந்தீங்க பார்த்த உடனே ஆமா, ஓ நாட்டு மக்கள் ஓடி வராங்க.
என்னை பார்த்த உடனே என்னை பார்ப்பதற்கு கூட்டமெல்லாம் திறந்தோடி வருகிறது. ஏன் இளவரசு பிறந்திருக்கிறேன் அப்படி என்று இவன் ஓடி வந்து என் முகத்தை பார்க்க
ஏ இளவரசு பிறந்து விட்டார், நாட்டு மகாராஜா குழந்தை பிறந்து. ஓ உங்க முகத்தை பார்க்கவும் உங்க மூஞ்ச பார்க்கவும் வாரி போகுது.
யாரே என் மூஞ்சி எப்படி இருக்குது?
உங்களுடைய முகம் உங்க தந்தை முகம்.
என் தந்தை முகமோ சாந்த முகம், என் முகமோ ராட்சதகன்.
அவர் சாந்த முகம், உங்க முகம்.
இந்த பிள்ளை அக்கப்புறம் ஆகாது அப்படி என்று என்னை எங்கே காணகளை தூக்கி வீசி எறிந்து விட்டார்.
ஓ காட்டுல தூக்கி போட்டாங்க.
அது எங்கே?
எங்கே?
கமுகு.
கமுகு.
அங்கு வீசி எறிந்த உடனே கானகத்துல காதவர் என்றால்
வேறு வருக.
வேடுவர்கள். இந்த வேடுவர் வேட்டையாடி வீடு திரும்பி வரையிலே
உவா உவா உவான்னு ஓ குழந்தை சத்தம் அப்படியே பீரு பீரு பீருன்னு கேக்குது.
ஒரு குழந்தை சத்தம். பார்த்தா குழந்தைய பீரு பீருன்னு கேக்குது.
பீரு கேட்காதா?
இல்ல கோட்டரு கேக்கும்.
பீர் பீருன்னு சத்தம்.
பார்த்தான். அடடாடா, இந்த சிரிஞ்சி சிவை
அடடா பாபா அப்படியே
என்ன நல்ல முடிவோடு.